எல்லாருக்கும் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி Tamil குடின்னு சொல்லுவாங்க. எது முதல்ல தோன்றுச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா எந்த குடியா இருந்தாலுமே அதோட வளர்ச்சிக்கு காரணமா இருந்தக்கூடிய அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவைகள் தான். நம்மளோட நாகரிக வளர்ச்சி எல்லாமே நம்மளோட தேவைகளின் அடிப்படையில தான் உருவாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல மனிதன் வந்து ஆடை இல்லாமல் இருந்தான். ஒரு தேவை வந்தது, ஆடையை உருவாக்குனா. அதன் அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா சக்கரம் உருவாச்சு, பயணங்கள் பண்ண ஆரம்பிச்சான், அதை வச்சு பாத்திரங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி வந்து வேட்டையாடுறதுலேருந்து சமையல் கற்றுக்கிட்டது வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவைகளின் அடிப்படையில் தான் உருவாச்சு. இப்போ வரைக்குமே டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாமே நம்ம தேவையின் அடிப்படையில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம நாணயம் அப்படின்னு இப்போ பயன்படுத்துகிறோம் இல்லையா, ருபீஸ், ரூபாய், இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி வந்து இந்த பழக்கம் வந்தது, ஆரம்ப காலத்தில் மனிதன் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போயும் அது இருக்கா இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கும். ஆரம்ப காலத்துல அதாவது மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா கற்காலத்துல இருந்து கொஞ்சம் நாகரிகமா வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ராஜ்யங்கள் இந்த மாதிரி வந்தது இல்லையா, குடிகளா வாழ தொடங்குறாங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா தனித்தனி குடிகளா வாழ தொடங்கினப்ப அவங்களுக்குள்ள ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் மாத்திக்கிறது. இப்போ நம்ம வந்துட்டு காசு கொடுத்துட்டு ஒரு ஃபோன் வாங்குறோம், கார் வாங்குறோம், சாப்பாடு வாங்குறோம். ஆரம்ப காலத்துல ஏதாவது ஒரு மதிப்பு இருக்கணும் இல்லையா? எந்த மதிப்புமே இல்லாததுனால பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒன்று வந்து ஃபாலோ பண்ணாங்க. பண்டமாற்று முறையை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பொருளுக்கு பதிலாக இன்னொரு பொருளை கொடுக்குறது. அதாவது உங்களுக்கு அரிசி தேவைப்படுது, எனக்கு பருப்பு தேவைப்படுதுன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து அந்த எடைக்கு ஏற்ற மாதிரி அதோட மதிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதோட பொருட்களை வந்து மாற்றிக்கலாம். ஆனால் அதில் என்ன சிக்கல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு தான். எதன் அடிப்படையில் வந்து அதோட மதிப்பை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது அந்த காலத்தில் ரொம்பவே பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதாவது அரிசியோட மதிப்புக்கும் பருப்போட மதிப்புக்கும் எதன் அடிப்படையில் மதிப்பை நீங்கள் நிர்ணயம் பண்ணுவீங்க? எடையை அளந்துடலாம், ஆனால் மதிப்பை நம்ம அளக்க முடியாது இல்லையா? இப்போ வரைக்குமே 1 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ பருப்புக்கும் வித்தியாசம் இருக்க தானே செய்யுது. அந்த காலத்துலேயும் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் அதையெல்லாம் வந்து சமாளித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்கெனிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அப்பயுமே நடந்திருக்கு. அதிகபட்சமாக பண்டமாற்று முறைக்கு பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி இயற்கையாக கிடைக்கிற விஷயங்களை தான் செயற்கையாக உருவாக்குற பொருட்களுக்கு பண்டமாற்றா கொடுத்தாங்க. சிம்பிளாக எடுத்துக்கணும்னா, ஒரு பானை நம்ம செயற்கையாக செய்கிறோம், அதுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஜவ்வரிசி, அரிசி, இல்லை வேட்டையாடின விலங்குகள், இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருளோட தரத்துக்கு ஏற்ற மாதிரியான பொருட்களை இங்கிருந்து கொடுத்து தான் அந்த பொருளை நம்ம வாங்கிட்டு வரணும். அப்பயுமே சந்தையில் வந்து பார்கெனிங் இருக்க தான் செஞ்சது. நான் ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு வந்து இன்னொரு பொருளை கேட்பேன், அவங்க வந்து வேற டிமாண்ட் பண்ணுவாங்க.
இப்போ சிம்பிளாக சொல்றேனே, இப்போ வந்து எனக்கு வந்து கோழி தேவை, என்கிட்ட வந்து அரிசி இருக்குது. அப்போ யார் கோழி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் அரிசி கொடுக்க நினைப்பேன். ஆனால் நீங்கள் வேற ஒரு பொருள் கொண்டு வந்துட்டு, இந்த பருப்பை கொண்டு வந்துட்டு, இல்லை வேற ஏதோ எண்ணெயோ ஏதோ கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து கொடுக்குறீங்கன்னா நான் பார்கெயின் பண்ணுவேன், இல்லை இல்லை எனக்கு கோழி கொடுங்க அப்படின்னு. அப்போது எனக்கு யார் கோழி கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட நான் அந்த பொருளை கொடுத்துருவேன். இப்போது அதை தான் நம்ம வந்துட்டு மதிப்புன்ற பேரில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து அவங்க ஒரு 80 ரூபாய் கேட்குறாங்க. இல்லை இல்லை என்னால் கொடுக்க முடியாது, எனக்கு வந்து கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்கிறோம். 100 ரூபாய்க்கு இன்னொருத்தர் கேட்டால் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துறோம் இல்லையா? இதோட பேஸ் வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆனது. ஆனால் இந்த பண்டமாற்று முறையெல்லாம் ஒளிஞ்சு எப்போ வந்து இந்த நாகரிகம், அதாவது நாணய நாகரிகம் தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்துக்காக தான் நாணயங்கள் அப்படிங்கிறதை உருவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மதிப்பு பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த இரண்டு விஷயங்கள் வரும்போது வந்து நாணயம் கண்டிப்பாக தேவைப்பட்டது. அந்த காலத்துல சில வித்தியாசமான முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடப்புல இருந்தது. அதுல வந்து இப்போ நம்ம கல்யாணம் பண்றோம், கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணையா இப்போ வாங்குறோம் இல்லையா? ஆதி காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, மணப்பெண்ணுக்கு அப்படின்னா இந்த பண்டமாற்று முறை இருந்த டைமிங்ல ஒரு வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கிறாங்கன்னா அந்த பொண்ணை நம்ம கூட்டிட்டு வர்றதுனால அங்கே ஏற்படக்கூடிய இழப்புக்கு பதிலாக நம்ம தான் நம்ம பொருள் கொடுக்கணும். அது அதிகபட்சமா எதுவாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு, எருமை மாடு இந்த மாதிரி தான் இருந்தது. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா? நம்ம நார்மலா வந்து இப்போ டௌரி வாங்குறோம், அப்போல்லாம் நம்ம டௌரி கொடுத்து தான் நம்ம எடுத்துட்டு வரோம். இப்போ அந்த கல்ச்சர் திரும்ப மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் பிறப்பு வீதம் குறையுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால நிறைய இதுல டிமாண்ட்ஸ் இருக்கு. எதுவுமே இல்லை, நாங்கள் போட்டு கூட்டிட்டு போறோன்ற கண்டிஷனுக்கு இப்போ நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. வரவேற்கத்தக்க விஷயம்தான், நல்லதும் கூட தான். இது அந்த காலத்துலேயே நடந்திருக்கு. நம்ம வந்து ஒரு பொண்ணை அந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு அங்கே அவங்க போறதுனால ஏற்படக்கூடிய இழப்புக்கு பதிலாக நம்ம நம்ம கால்நடைகளை கொடுத்து கூட்டிட்டு வரணும். அதுக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ரத்த பணம்னு ஒன்று சொல்றாங்க. ரத்த பணம்னா என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, ஏதோ ஒரு கோபத்திலேயோ முன் விரோதத்திலேயோ கொன்னுடுறாங்க அப்படின்னா செட்டில்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் ரத்த பணம். அது எப்படி இருந்திருக்குன்னா, இறந்து போனவர் நல்ல வசதியானவராக இருந்தா 1000 பசுவும் ஒரு எருமை மாடும் கொடுக்கணுமா? அதுவே சராசரி மனிதனாக இருந்தா 10 பசுவும் ஒரு எருமை மாடுமா? அந்த காலத்துல எவ்வளவு வேறுபாடுகள் இருந்திருக்கு பாத்தீங்களா? 1000 பசு எங்க இருக்கு, 10 பசு எங்க இருக்கு? ஆனா இதை கொடுத்து அந்த குடும்பத்துக்கோ இல்ல அவங்க சார்ந்தவங்களுக்கோ வந்து நம்ம ஒரு இழப்பீடு அதை கொடுத்துட்டோம்னா அது அங்கேயே முடிஞ்சு போச்சு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த வரி எந்த ரெண்டு விஷயத்துல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு போர்க்கால டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது பொதுவாக போர் அப்படின்றப்ப நிறைய சேதங்கள் இருக்கும் இல்லையா? அந்த சேதங்கள் அப்படின்றப்ப அந்த பண்டங்களை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு கொடுத்து மாற்றிட்டு வர்றதுக்கு வந்து அதிகப்படியான நேரங்கள் இதெல்லாம் செலவாயிருக்கு. அதுக்கு வந்து இப்போ ஒரு பொருளை கொண்டு போகிறதுக்கு 10 பேர் போக வேண்டியதான சூழ்நிலையில இருந்தது. ஒரே ஆள் கொண்டு போய் பொருட்களை வாங்கிட்டு வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போது வாங்கக்கூடிய பொருட்களுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு மதிப்பை கிரியேட் பண்ணணும்னு சொல்லி தான் நாணயங்கள் உருவாகியிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி போர்க்கால நேரங்களில் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கப்பம் நம்ம சொல்கிறோம்ல, வரி கட்டுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எப்படி வந்து 10 நாள் முடிய வேண்டிய வேலையை ஒரே நாளில் முடிச்சு கொடுக்க சொல்லி பார்த்து செய்யுங்க, பார்த்து பண்ணிக்கலாம்னு லஞ்சம் கொடுக்குறோம்ல, அது அப்போவே லஞ்சமாக இல்லாமல் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து ராஜாவுக்கு போய் பார்க்க போகிறப்ப அன்பளிப்பாக வந்து இந்த மாதிரி பண்டங்கள் கொடுக்குறது. அப்போது எல்லாருமே பண்டங்கள் கொடுக்கும்போது கஜானாவில் எவ்வளோ சேர்க்க முடியும்? அப்போ அதை வச்சுக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய இடம் தேவைப்படும், அதை பதப்படுத்தணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு பதிலாக நாணயங்கள் உருவாக்குனாங்க. அந்த நாணயங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறப்ப தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ உலோக நாணயமோ ஏதோ ஒன்று, அதை வந்து நீங்கள் ராஜாவுக்கு பரிசாக கொடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா நிறைய பொருட்களையும் நம்மளால சேமிச்சு வைக்க முடியும். அதாவது நாணயங்களை சொல்கிறேன், நீங்கள் பொருட்களை அடுக்கி வைக்கிற இடத்துக்கு பதிலாக நாணயங்கள் அப்படிங்கிறப்ப கஜானால நீங்கள் நிறைய சேர்க்க முடியும். இந்த ரெண்டு காரணத்தினாலேயும் தான் ஸ்டார்டிங்கில் பணத்தை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகி இப்போ நவீனமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற காயின்ஸு, ரூபா நோட்டுகளாக இருக்குது. இதில் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தங்கம் வெள்ளிக்கெல்லாம் ரொம்ப மதிப்பு சொல்கிறோம் இல்லையா? ஆதி காலத்தில் தங்கம் வெள்ளிக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. சிக்கி முக்கி கல்லுக்கு இருந்த மதிப்பு கூட தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் இல்லைன்னு சொல்லி ஒரு புக்கில் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நெருப்போட பயன்பாடை விட தங்கம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. நம்ம வந்து இப்போ ஆபரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த அளவுக்குலாம் கிடையாது, இருந்திருக்கு. ஆனால் வந்து சராசரி மக்கள் அதை அந்த அளவுக்கு பெருசாக வந்து பயன்படுத்தலைன்னு தான் சொல்லணும். பெரிய பெரிய பணக்காரவங்க வீட்டில் மட்டும்தான் வச்சுருந்துருப்பாங்க. இப்போ நம்ம அப்படி கிடையாது. சராசரியாக எங்கே போனாலுமே வந்து ஜுவல்ஸுங்கிறது ஒரு ஆடம்பரத்துக்கு உண்டான பொருள் மாதிரி ஆகிப்போச்சு, எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஆனால் அப்போ அதெல்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கோட மதிப்பை விட இதுக்கான தேவைகள் அதிகமாக இருந்ததுனால, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் மதிப்பு நம்ம கொடுப்போம். எனக்கு எது தேவையோ அதுக்கு தான் நான் மதிப்பு அதிகமாக கொடுப்பேன். நல்லா பசியாக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு வேணுமா, வயிறை கட்டி வேணுமான்னா சாப்பாடு தான் கேட்போம். எல்லாருமே அதானே கேட்போம். ஸோ அது மாதிரி அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஆபரணங்களா இல்லை இந்த மாதிரி பண்டங்களான்னு பார்க்குறப்ப, பண்டம் மாற்று முறையில் எனக்கு பண்டங்கள் இருந்தால் என் லைஃப்பை நான் ரன் பண்ணிக்குவேன். இந்த ஆபரணத்தை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? ஏன்னா வாங்குறவங்களுக்கு அந்த டிமாண்ட் இருக்கணும்ல. இது எல்லாருக்குமே டிமாண்ட் இருக்கும். பொதுவாக சாப்பிட்ற விஷயங்கள் இதை தான் நம்ம மாற்றிக்கிறோம். அப்போ இதுக்கு டிமாண்ட் இருக்கும், அதுக்கு இருக்குமான்னு கேட்டால் எல்லா இடத்துலையுமே கஷ்டம் தான். அப்போ எனக்கு தேவையான பொருள் வாங்குறதுமே சிக்கலாகும். அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தங்கம் வெள்ளி அதையெல்லாம் விட இந்த மாதிரி பண்டங்கள் மேலே வந்து அதிக மதிப்பு வச்சுருந்துருக்காங்க, அதிகமான மதிப்பு அதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம இப்போ உள்ள கண்டிஷனுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்தியாவில் எப்போ வந்து இந்த நாணயம், இந்த கலாச்சாரம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1757ல தான் இந்தியாவில் கல்கட்டாவில் எக்ஸாக்டாக மார்ச் 27 நினைக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாணய தொழிற்சாலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து 1824ல புதுசாக வந்து இன்னொரு தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. ஆனால் அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 5 வருஷம் ஆகுது. 1829ல தான் அது ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 2 லட்சம் வெள்ளி நாணயங்கள் ஒரு நாளைக்கு அன்னைக்கு அடிச்சிருக்காங்க. இப்போ 1829 அந்த டைமிங்லேயே. அதுக்கடுத்து 1952ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா, சுதந்திரம் குடியரசு எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா 1952ல மறுபடியும் ஒரு தொழிற்சாலை உருவாக்கியிருக்காங்க. அந்த தொழிற்சாலையில பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை அடிப்படையில் ஒரு நாளைக்கு 12 லட்சம் காயின்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. பெர் டேக்கு 12 லட்சம் காயின்ஸ். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, 1914லேயே இந்தியாவிலிருந்து பக்கத்தில் இருக்கிற சில கண்ட்ரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயின்ஸ் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சில நாடுகளுக்கு வந்து இங்கேருந்து காயின்ஸ் பிரிண்ட் பண்ணி பிரிட்டிஷ் பீப்புள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க 1914லேயே. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பண்டமாற்று முறைகள் இதெல்லாமே வந்துருச்சு. இப்பயும் வந்து அது இருக்கான்னு கேட்டால் இன்னமும் பணத்தை பற்றி தெரியாத சில மக்கள் இருக்காங்களா? யாருன்னு கேட்டிங்கன்னா ட்ரைபிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிற ஆதிவாசிகள். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழங்குடியின மக்கள், ஆதிவாசிகள் வந்து இந்த காட்டு பகுதிகளை மலைப்பகுதியிலும் வசிக்கிறவங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு கூட்டம் இருந்துக்கிறாங்க இல்லையா, தீவுகளில் இருக்கிறவங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து இன்னமும் பணம் யூஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பீட்டு கொள்கையை ஃபாலோ பண்ணி தான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் வந்து இந்த நூற்றாண்டுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் இன்னமும் இருக்குது. இப்பயே எனக்கு விவரம் தெரிஞ்சே இந்த பணத்தோட மதிப்பு எவ்வளோ மாறிடுச்சு. நான் வந்து 5 காசு 10 காசுலாம் பார்த்துருக்கேன். இப்போது மினிமமே 1 ரூபா தான். இது போக போக என்ன மாறும், 1000 ரூபாய் தாள் 2000 ரூபாய் ஆச்சு இல்லையா? ஸோ எப்படி வந்து பணத்தோட மதிப்பு மாறுது அப்படிங்கிறது நம்மளால் உண்மையிலேயே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்னு. ஏன்னா இப்போவே கிட்டத்தட்ட டிஜிட்டல் கரன்சி ஆயிடுச்சு. யாருமே கையில் காசு வச்சுக்கிறது கிடையாது. முதல்ல பண்டமாக இருந்தாங்க, அதுக்கடுத்து உருவம் கொடுத்தாங்க, அதுக்கடுத்து உலோகம் இந்த உலோகத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நார்மல் உலோகத்துலேருந்து தங்கம் வெள்ளிக்கு வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மெட்டல் ஃபார்ம் ஆச்சு, அப்புறம் அது பேப்பர் ஆச்சு, இப்போ பியூராக டிஜிட்டல் ஆயிடுச்சு. நாளைக்கு பணம்ன்றது எந்த வடிவத்தில் இருக்கும்னே நமக்கு தெரியலை. உண்மையிலேயே பணம் வந்து எப்பயுமே ஒரு புரியாத புதிர் தான். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் எந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். நம்ம அதையும் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.